வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கார்த்திகா அவங்க வீட்டுக்காரரோட சேரன் வீட்டுக்கு வந்து விருந்து சாப்பிட்டுட்டு போக எல்லாருக்கும் ஒரு மாதிரி மனசு நிறைவா இருக்கு. வீடு ஒரு மாதிரி சந்தோஷமும் நிறைவுமா இருக்க. அடுத்த நாள் நிலா அவங்க ஹச்ஆர் இன்டர்வியூவுக்கு ரொம்ப சந்தோஷமா கிளம்புறாங்க. சோழன் அவங்கள கார்ல கூட்டிட்டு வர ரொம்ப சந்தோஷமா இப்படி எப்படின்னு பாத்துக்கிட்டே வர்றாங்க. ஏங்க இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைச்சிரும்ல அப்படின்னு சோழன் கேட்க, டெஃபினெட்லி ஷியோரா கிடைச்சிருங்கிறாங்க நிலா. அப்போ பேக் எல்லாம் மாட்டிக்கிட்டு சீக்கிரமா வேலைக்கு போயிடுவீங்கல்ல அப்படின்னு சிரிப்போட சோழன் கேட்க, ஆமா பின்ன சென்னையில வேலைக்கு போகணுங்கிறதே என்னோட எவ்வளவு நாள் ஆசை தெரியுமா அப்படின்னு நிலா ரொம்பவே எந்தூசியாஸ்டிக்கா சொல்ல, அங்க உங்களுக்கு புது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட கிடைப்பாங்க இல்லைங்கிறாரு சோழன். கண்டிப்பா கிடைப்பாங்கன்னு நிலா சொல்ல, அப்ப எங்களெல்லாம் மறந்துடுவீங்க அப்படின்னு சோழன் சொல்ல, கண்டிப்பா மறந்துடுவேன் அப்படின்னு நிலா சாதாரணமா சொல்லிட்டு இருக்க சோழன் அதிர்ந்து போய் பாக்குறாரு. அதை கொஞ்ச நேரம் ரசிக்கிற நிலா, வீட்டுல யாரையும் மறக்க மாட்டேங்க, ஆனா உங்களை கண்டிப்பா மறந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க சோழன் கடுப்பு மறைச்சிக்கிட்டு ரொம்ப தேங்க்ஸுங்கிறாரு. சரி உங்களுக்கு சம்பளம்லாம் நிறைய இருக்கும்ல அப்படின்னு சோழன் கேட்க, பெரிய கம்பெனி அதனால கண்டிப்பா ஸ்டார்டிங் சேலரியே கொஞ்சம் ஜாஸ்தியா தான் இருக்கும். இனிமே நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ எல்லாத்தையுமே செய்யலாம். ஷாப்பிங் போகலாம், சேர அண்ணனுக்கு ஏதாவது வாங்கி தரலாம், இல்ல பல்லவனுக்கு ஏதாச்சும் வாங்கி தரலாம், ஏன் பாண்டிக்கு கூட வாங்கலாங்கிறாங்க நிலா. ஏங்க ஒரு மாசம் சம்பளம் வாங்கி இதெல்லாம் பண்ணிடுவீங்களா அப்படின்னு சோழன் கேட்க, ஒரு மாசம் சம்பளத்துல இல்ல, அடுத்தடுத்த மாசம் சம்பளம் வருமில்ல, அதை வச்சு வாங்கலாம் அப்படின்னு நிலா சொல்ல, சிரிக்கிற சோழன், ஏங்க நீங்க சொல்றதெல்லாம் கேட்டா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருதுங்க. இப்படியெல்லாம் நாங்க ஆசைப்பட்டா பரவாயில்ல, நீங்க பணக்கார வீட்டு பொண்ணு, மாசம் சம்பளத்தை வாங்கி தான் எல்லாமே பண்ண போற மாதிரியே பேசுறீங்க அப்படின்னு சோழன் சொல்ல, அதுக்கு இல்ல, நாம வேலை செஞ்சு அதுல வர்ற பணத்துல ஒரு பொருளை வாங்குறதும் இல்ல நமக்கு தேவையானதை நாம சம்பாதிக்கிற காசுல பண்ணிக்கிறதோ ஒரு கெத்து தானே அப்படின்னு நிலா ரொம்ப உற்சாகமா சொல்ல, ஆமான்னு தலையாற்ற சோழன், ஆமாங்க அப்போ உங்களுக்கு வேலை கிடைச்சிட்டா ஆபீஸ்க்கு எப்படி போவீங்கன்னு கேக்குறாரு. நான் வேணும்னா டெய்லி வந்து டிராப் பண்ணவான்னு கேட்க, ஆஹா வேணாம் வேணாம் வேணாம், நான் கேப் போட்டுக்கிறேன், ஒரு 6 மாசம் போகட்டும், அப்புறம் ஒரு 2 வீலர் வாங்கிடுறேன், அதுல ஆபீஸ் போவேன், அப்புறம் 1 இயர்ல கார் வாங்கிடுவேன், கார்ல தினமும் ஆபீஸ்க்கு டிரைவ் பண்ணிக்கிட்டே போவேன் அப்படின்னு ஏகப்பட்ட கனவுகளோட ஆசைகளோட சொல்லிட்டு இருக்காங்க நிலா. எனக்கு ரொம்ப நாள் ஆசை தெரியுமா, அப்படியே கையில ஒரு கோல்டு காஃபியை வச்சுக்கிட்டு சூப்பரா ஒரு பாட்டை போட்டுக்கிட்டு அப்படியே காரை ஓட்டிக்கிட்டே ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு நிலா ரொம்ப என்ஜாய் பண்ணி சொல்ல, அவரும் அதே ஃபீலை கண்டினியூ பண்றாரு. அப்ப அப்படியே மழையும் பெய்யணுங்கிறாரு. ஆமா இல்ல அப்படின்னு நிலா கேட்க, ஆமாங்கிறாரு. நல்லா இருக்கும் அப்படின்னு நிலாவும் ரசிச்சு சொல்ல, ஏங்க சென்னையில மழை பெய்யும் போதெல்லாம் வண்டி ஓட்டுறதெல்லாம் செம்ம ஃபீலுங்க. அதுவும் உங்க ஆபீஸ்ல இருந்து நம்ம வீட்டுக்கு வர்ற வழி இருக்கு பாருங்க, அங்க ஒரு அரை மணி நேரம் மழை பெஞ்சா 2 மணி நேரம் டிராபிக் நிற்கும் அப்படின்னு சோழன் சொல்ல, அது வரலும் அப்படின்னு இன்ட்ரெஸ்டா கேட்டுட்டு இருந்த நிலா அப்படியே புஷ்ஷுன்னு ஆயிடுறாங்க. கார்ல இருக்க மொத்த பெட்ரோலும் காலி ஆகிற அளவுக்கு நின்று நின்று ஒரு 2-3 மணி நேரத்துல வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்ல, ஏங்க ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு நிலா கேட்க, இல்லைங்க நான் யதார்த்தத்தை சொல்றேங்கிறாரு சோழன். நிலா ரொம்பவே சோர்வா உச்சி கொட்டிட்டு இருக்க, நீங்க வேற பயங்கரமா யோசிக்கிறீங்கல்ல, ஆனா ஆக்சுவலி அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியணுமில்ல, அதுக்காக சொன்னேன் அப்படின்னு சோழன் சொல்ல, சரி அப்படிங்கிற நிலா அவங்களோட ஃபீலை விட மனசு இல்லாம, கம் டு the point. அப்படியே மழை பெய்யும் போது காஃபி குடிச்சிக்கிட்டு பாட்டை போட்டுக்கிட்டு வைப் பண்ணிக்கிட்டே கார் ஓட்டிட்டு போகணும், அந்த ஃபீல் சூப்பரா இருக்கும்லங்கிறாங்க நிலா. ஆமாங்க, அப்படியே கையில ஒரு சிகரெட்டை வச்சுக்கிட்டு அப்படிங்கிற சோழன் அதுல ஒரு பஃப் இழுக்கிற மாதிரி காட்டிட்டு ஃபீல் பண்ணி சொல்ல ஆரம்பிக்க, டக்குன்னு அவருக்கு சுயநினைவு வர திரும்பி பார்க்கறாரு. நிலா முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. படக்குன்னு கையெடுத்து ஸ்டேரிங்ல வைக்கிறவரு, அது அது சும்மா சும்மா ஒரு ஃபீலிங்ல வந்ததுங்க அப்படின்னு சொல்ல, நீங்க ஸ்மோக் பண்ணுவீங்களான்னு கேக்குறாங்க நிலா. ஆ ஆ அது எப்பவும் இல்லை, எப்பவாவது தோணுனா சும்மா லைட்டா பண்ணுவேங்கிறாரு சோழன். நிலா முகத்தை திருப்பிக்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்க, உடனே விட்டுடுறேங்கிறாரு அவரு. ஸ்மோக் பண்ணுங்க பண்ணாம இருங்க, அதுல எனக்கு என்ன இருக்கு அப்படின்னு நிலா சொல்ல, நேரடியா பதில் சொல்ல முடியாம, இல்லைங்க என் லங்ஸ் பாதிக்கப்படும்ல, அந்த கவலை எல்லாம் உங்களுக்கு இல்லையான்னு கேக்குறாரு சோழன். உங்க லங்ஸை பத்தி உங்களுக்கே கவலை இல்லை, அப்புறம் நான் ஏன் கவலைப்படணும் அப்படின்னு நிலா கேட்க, ஏங்க ஏங்க இப்படி இருக்கீங்க, எங்க வீட்டுல எல்லார்கிட்டையும் அன்பா இருக்கீங்க, என்கிட்ட மட்டும் மூஞ்சில் அடிக்கிற மாதிரியே பதில் சொல்றீங்க அப்படின்னு சோழன் கேட்க, அவங்கெல்லாம் என்கிட்ட நல்லா பேசுறாங்க, அதனால நானும் பேசுறேன், ஆனா நீங்க தான் என்கிட்ட ஒரு மார்க்கமா பேசுறீங்க, அதனால நான் உங்ககிட்ட அப்படி பேசுறேங்கிறாங்க நிலா. இல்ல இல்லைங்க, நமக்கு இந்த வைபு செட் ஆகலைங்க, நாம மறுபடியும் வேலையை பத்தி பேசுவோமா அப்படின்னு வெளிப்பக்கமா திரும்பி, ஐயோ இவளை எப்படிதான் வழிக்கு கொண்டு வர்றதோ தெரியலையே, சமாளிக்க முடியலையே அப்படின்னு நினைக்கிறாரு சோழன். நிலா மறுபடியும் வேலைக்கு போற ஃபார்முக்குள்ள வந்துடுறாங்க. நான் வேலைக்கு போகும்போது டிசைன் டிசைனா சல்வார், சாரீஸ், காஸ்டியூம்ஸ் போட்டுட்டு போவேன். கொஞ்சம் வருஷத்துல சென்னையில இருக்க பெரிய பெரிய பில்டிங்ஸை பார்த்து இதை யார் கட்டினான்னு கேட்டா ஆர்கிடெக்ட் நிலா கட்டினதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு நிலா ரொம்பவே சந்தோஷமா சொல்லிட்டு இருக்க, அடடே சூப்பருங்க, பயங்கரங்கிறாரு சோழன். உங்க வீடு இருக்குல்ல, அதை கூட நான் சூப்பரா டிசைன் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு நிலா சொல்ல, அடடே கேட்கவே செம்மையா இருக்குங்கிறாரு சோழன். நிலா ரொம்பவே சந்தோஷமா அந்த ஃபீலை என்ஜாய் பண்ணிட்டு இருக்க சோழனும் ரசிச்சு காரை ஓட்டிட்டு இருக்காரு. அப்போ வானதி ஒரு வண்டியை தள்ளிக்கிட்டு வந்து ஒர்க் ஷாப்ல நிறுத்திட்டு கண்ணன் ப்ரோன்னு கூப்பிட, என்னம்மா வானதி, எப்பவும் நடந்து போவ நடந்து வருவ, இப்ப வண்டியை தள்ளிட்டு வந்திருக்கேன்னு கேக்குறாரு. வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது ப்ரோ, அதான் என்னன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு வானதி கடைக்கு இந்த பக்கமா பார்த்துட்டு இருக்க வர்ற பாண்டியன் இவங்க நிக்கிறத பார்த்து அப்படியே மறைவா நின்னுடுறாரு. எங்க உங்க மெக்கானிக்கை காணோம் அப்படின்னு வானதி கேட்க, வர்ற நேரம்தான் வெயிட் பண்ண வந்துருவாருங்கிறாரு கண்ணன். டயத்துக்கு கடைக்கு வர்றது இல்லையா உங்க மெக்கானிக்கு அப்படின்னு வானதி கேட்க, அதெல்லாம் வருவாங்க வருவாங்க, உனக்கு நேரம் ஆகுதுன்னா வண்டியை விட்டுட்டு போ, பாண்டியன் வந்த பின்னாடி என்ன ஃபால்ட்டுன்னு சொல்லி வைக்கிறேன் அப்படின்னு கண்ணன் சொல்ல, அதெல்லாம் முடியாது, நான் பாண்டிக்கிட்ட தான் சொல்லிட்டு போவேன் அப்படின்னு வானதி சொல்லிக்கிட்டு இருக்க, சரின்னு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வர்றாரு பாண்டியன். வண்டியை விட வந்த மாதிரி தெரியலையே, அவரை பார்க்க வந்த மாதிரி தான் தெரியுதுங்கிறாரு கண்ணன். நான் ஏன் அவனை பார்க்கணும், வேற வேலை இல்லை எனக்கு அப்படின்னு வானதி சொல்லிட்டு இருக்க வண்டியை நிறுத்திட்டு வர்ற பாண்டியன், என்னடா கண்ணா வண்டி ரூட்டு மாதிரி வந்திருக்கும் போலயே அப்படின்னு கேட்க, என்னன்னு தெரியல, வண்டி ஸ்டார்ட் ஆகவே மாட்டேங்குது ப்ரோ, உங்க மெக்கானிக்கை என்னன்னு பார்க்க சொல்லுங்க அப்படின்னு வானதி சொல்ல, என்னடா பிரச்சனை அப்படின்னு பாண்டி கேக்குறாரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு பிரச்சனையும் இல்ல, உன்னை பார்க்க தான் வண்டியை தள்ளிக்கிட்டு வந்திருக்கு அப்படின்னு கண்ணன் சொல்ல, ஆமா இவனை பார்க்க தான் வண்டியை வீட்டுல இருந்து தள்ளிட்டு வருவாங்களாக்கும், நிஜமாவே வண்டி ஸ்டார்ட் ஆகல ப்ரோ, நம்பலன்னா நான் வேணா ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு வண்டியை ஸ்டார்ட் பண்றாங்க வானதி. வண்டி ஸ்டார்ட் ஆயிடுது அப்படின்னு ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்க, ஐயோ வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு வானதி சொல்ல, கண்ணன் சிரி சிரின்னு சிரிக்கிறாரு. வானதிக்கு டென்ஷன் ஆகுது. இந்த வண்டி வேற தட்டி போட்ட மாதிரி அப்பப்ப ஸ்டார்ட் ஆகும், மறுபடியும் பண்றேன் பாருங்க அப்படின்னு சாவியை ஆஃப் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க வானதி. பாத்தீங்களா ஸ்டார்ட் ஆகல, உங்க மெக்கானிக்கை என்னன்னு பார்க்க சொல்லுங்க அப்படின்னு வானதி சொல்ல, பாத்துருவோம் அப்படின்னு பக்கத்துல வர்ற பாண்டி வண்டி மேல டப்புன்னு ஒரு அடி போடுறாரு. லைட்டா பயந்து வானதி பின்னாடி போக கண்ணன் ப்ரோவும் திக்குன்னு பாக்குறாரு. பாண்டியன் வண்டியை சுத்தி சுத்தி வந்து பார்த்துட்டு, ஏய் கண்ணா, வண்டி இருக்க கண்டிஷனை பார்த்தா ஒவ்வொரு பார்ட்டா பிரிச்சு பார்த்தா தான் சொல்ல முடியும்னு தோணுது அப்படின்னு சொல்ல, ஓஹோ நீயும் நல்லா ஈடு கொடுத்து நடிக்கிற அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிறாரு. டைம் ஆகுண்டா கண்ணா, அப்புறமா வர சொல்லுங்கிறாரு பாண்டியன். எங்களுக்கு உட்கார தெரியும், நீங்க உங்க வேலையை பாருங்க அப்படின்னு வானதி வந்து சேர்ல உட்காந்துக்க, பார்க்க தானே போறோம், உட்கார்ந்து பாரு கண்ணா, அந்த சோக்கு எடுத்துட்டு வா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இந்தானே எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு கண்ணன். பாண்டியன் சொன்ன மாதிரியே பார்ட் பார்ட்டா பிரிச்சுக்கிட்டு இருக்காரு. டேய் கண்ணா, டீ ஏதாவது வேணுமான்னு கேளுடா அப்படின்னு சொல்ல, எங்களுக்கு டீ எல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வானதி பாண்டியனையே பார்த்துட்டு இருக்க, கண்ணன் ஒரு சாங்கை போட்டு பிளே பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரையும் மாத்தி மாத்தி பாக்குறாரு. பாண்டியன் வானதிய பார்க்க அவங்க வேற பக்கம் எங்கேயோ திரும்பிக்கிறாங்க. அவரு வேற வழியே இல்லாம வண்டியில எதையாவது கலட்டுறதுக்கு திரும்ப வானதி பாண்டியனை பார்த்துட்டு இருக்காங்க. கண்கள் இரண்டால் உன் கண்கள் இரண்டால் என்னை கட்டி இழுத்தாய் இழுத்தாய், போதாது என்ன சின்ன சிரிப்பில் ஒரு கள்ளச்சிரிப்பில் என்னை தள்ளிவிட்டு தள்ளிவிட்டு மூடி மறைத்தாய்ன்ற சாங் போயிட்டு இருக்க வானதி ரொம்ப அழகா அந்த சாங்க்கு ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சாங் ஃபுல்லா ஓடிக்கிட்டே இருக்க வானதியோட ரியாக்ஷனுக்கு பக்காவா ரியாக்ட் பண்றாரு பாண்டியனும். அங்க ஒரு ஸ்ட்ராங்கான அழகான காதல் பாண்டிங் உருவாகிக்கிட்டு இருக்கு. அப்போ ரோட்ல போற ஒரு வேன் பெருசா அரண் அடிச்சுட்டு போக ரெண்டு பேருமே சுயநினைவுக்கு வந்துடுறாங்க. இன்னும் எவ்வளவு நேரம் தான் இப்படியே உங்க அண்ணன் வண்டியை பாப்பாரா, எனக்கு டைம் ஆகுது, சீக்கிரம் ரெடி பண்ண சொல்லுங்க அப்படின்னு வானதி சொல்ல, டைம் ஆகுதுன்னு போயிட்டு சாயந்தரம் வர சொல்லுடா அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. திரும்பலாம் இந்த கடைக்கு வர முடியாது, சும்மா சும்மா அவங்க ரெண்டு பேர் மூஞ்சியையும் பார்க்கணுமா அப்படின்னு வானதி கேட்க, வண்டி வேணும்னா திரும்ப வந்துதான் ஆகணும், பிரிச்ச வண்டியை திரும்ப மாட்டவே டைம் ஆகும், சாயங்காலமா வர சொல்லுங்கிறாரு பாண்டியன். நீ பிரச்சனையே இல்லாத ஒரு வண்டியை தூக்கிட்டு வந்திருக்கிற, அதுல பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி வண்டியை பிரிச்சு பாக்குறாப்ல, எதுக்கு இந்த நாடகம்லாம் அப்படின்னு கண்ணன் பங்கமா கலாச்சிடுறாரு. ப்ரோ வண்டி ஸ்டார்ட் ஆகல ப்ரோ, அது பிரச்சனை இல்லையா அப்படின்னு வானதி சொல்ல, டேய் கண்ணா வண்டியில ஏகப்பட்ட ஃபால்ட் இருக்குடா, இன்ஜின்ல ஆயில் சுத்தமா இல்ல போல இருக்கு, அதை மாத்தணும், இதோ பிரேக் ஒயர் லூசா இருக்கு, அதை மாத்தணும், இப்படின்னு ஏகப்பட்ட வேலை இருக்குடா, சாயங்காலமா வர சொல்லு அப்படின்னு பாண்டியன் சொல்ல வாயில கைய வச்சுட்டு நிக்கிறாரு கண்ணன். சரி அப்ப ரைட்டு ப்ரோ, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்க சொல்லு, நான் சாயந்தரமா வரேன்னு சொல்லு ப்ரோ அப்படின்னு வானதி சொல்ல, டக்குன்னு யோசிக்கிற மாதிரி பாவ்லா பண்ற பாண்டியன் தலையை சொரிஞ்சிட்டு, இன்னைக்கு வேலை ஏதாவது நிறைய இருக்கு, சாயங்காலம் முடிக்க முடியுமான்னு தெரியல, வண்டியில வேற நிறைய வேலை இருக்கு போல, காலையிலேயே ஆனாலும் ஆயிடும்டா, எதுக்கும் சாயங்காலம் ஒரு முறை வந்து பார்த்துட்டு போக சொல்லு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஏமா கேட்டியா, 2 தடவை வர வேண்டி இருக்குமா அப்படின்னு கண்ணன் ப்ரோ சொல்ல, 2 தடவைலாம் வர முடியாது, சாயங்காலமா சரி பண்ணி வைக்க சொல்லுங்க, நான் வர்றேன்னு வானதி எழுந்து போக போயிட்டு இருக்கவங்களையே பார்த்துட்டு இருக்காரு பாண்டியன். அண்ணே அப்படின்னு கூப்பிட திரும்பி பார்க்கல, அண்ணே அப்படின்னு மறுபடியும் கூப்பிடுறாரு. பாண்டியன் திரும்ப என்ன நடக்குது அப்படின்னு அவர் கேட்க, என்ன நடக்குதா, வண்டி வேலை நடக்குது அப்படின்னு பாண்டியன் சொல்ல, நிஜமாவே இந்த வண்டியில பிரச்சனை இருக்கான்னு கேக்குறாரு கண்ணன். ஆமா வேணும்னு நீயே செக் பண்ணி பாக்குறியா அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆஹா வேணாம், நீங்களே பாருங்க, என் பழைய வண்டியை நானே பாக்குறேன் அப்படின்னு அவர் ஒரு TVS 50 கிட்ட வந்து நின்னுக்கிறாரு. ஒரு ஃபோன் ஒன்று பேசணும், பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு பாண்டியன் கடைக்கு வெளியே வந்து நின்று ரோட்ல போற வானதியை பாக்குறாரு. வானதியும் சந்தோஷமா கியூட்டா நடந்துட்டு இருக்கவங்க அப்படியே திரும்பி பாக்குறாங்க. கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தாளுங்கிற மாதிரி, ஐயோ இவங்கிட்ட கையும் களவுமா மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினைக்கிற வானதி அங்கிருந்து கொஞ்சம் வேகமா ஓடிடுறாங்க. பாண்டியன் ரொம்பவே ரசிச்சு பார்த்துட்டு இருக்காரு. சோழன் காரை கொண்டு வந்து ஆபீஸ் முன்னாடி நிறுத்துறாரு. நிலா இறங்கி வர இவரும் இறங்கி வந்து போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, ஆல் the best அப்படின்னு சொல்ல முகம் முழுக்க சந்தோஷத்தோட சிரிப்போட தேங்க்ஸுங்கிறாங்க நிலா. என்னங்க நான் இங்கே தாங்க நிப்பேன்னு சொல்ல, இல்ல அப்படின்னு நிலா ஏதோ ஆரம்பிக்கிறதுக்குள்ள, இருங்க இருங்க இருங்க, நீங்களும் ஒவ்வொரு தடவையும் வெயிட் பண்ண வேணாம் வேணான்னு தான் சொல்றீங்க, நானும் அதை கேட்காம வெயிட் பண்றேன், நீங்களும் இன்டர்வியூ முடிச்சுட்டு கேஷுவலா வந்து வண்டியில ஏறிடுறீங்க, அப்புறம் எதுக்குங்க இந்த பில்டப்பு, இங்க பாருங்க, வேணும்னா டிரா பண்ணதுக்கு காசு கொடுத்துருங்க, அதெல்லாம் உங்களுக்கு பழக்கமான விஷயம் தானே, சரி போங்க போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க அப்படின்னு குரல்ல ஒரு சின்ன வலியோட சொல்றாரு சோழன். சரிங்க பைங்கன்னு அவங்க சொல்ல, ஆல் the பெஸ்ட்டுங்க அப்படின்னு சோழன் சொல்ல ஃபைல் எடுத்துக்கிட்டு நிலா வேகமா உள்ளர போறாங்க. அவங்க ரேம்ப்ல ஏறிட்டு இருக்க, ஏங்க நல்லா பண்ணுங்கன்னு கூப்பிட்டு மறுபடி சொல்றாரு சோழன். ஆபீஸ்க்குள்ளார வர்றவங்க ரிசப்ஷன் கிட்ட வந்து ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, நான் நிலா அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கன்னு அவங்க கேட்க ஹெச்ஆர் ரவுண்டுக்காக வந்திருக்கேன்னு சொல்ல, ஓகேங்க மேடம் வெயிட் பண்ணுங்க நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்னு சொல்ல ஷியோருங்கிறாங்க நிலா. அவங்க நேத்து செலக்ட் ஆயிருந்த அந்த பையன் பக்கத்துல வந்து உட்காந்து ஹாய்ங்க, அந்த பையனும் ஹாய்ன்னு சொல்றாரு. அப்போ ஒருத்தர் வர எல்லாரும் எழுந்து நின்று குட் மார்னிங் குட் மார்னிங் சொல்ல அவரும் குட் மார்னிங் சொல்லிட்டு போறாரு. எல்லாருமே எந்திரிக்கிறாங்க. இவர் தான் இந்த கம்பெனியோட ஜிஎம்னு நினைக்கிறேன் அப்படின்னு இன்னொரு கேண்டிடேட் சொல்ல, அப்படியா அப்படிங்கிற நிலா மறுபடி பேப்பர்ஸை புரட்டிட்டு இருக்காங்க. நிலா சீரியஸா அவங்க பேஜஸ பாத்துக்கிட்டு இருக்க அப்போ அங்க வர்ற ஆஸ்திரேலியன் மாப்பிள்ள சூர்யா நிலாவை பாத்துக்கிட்டே வர்றாரு. அவங்கள கிராஸ் பண்ணி ரெண்டு எட்டு போயும் திரும்பி நின்னு அவரோட நீண்ட கூந்தலை ஒதுக்கி விட்டு பாக்குறாரு. ஆனா நிலா அவரை பார்க்கவே இல்லை. போன பர்சன் ஆளிட்டு திரும்பி வந்து ரிசப்ஷன்ல ஹலோ யார் அவங்க எதுக்கு வெயிட் பண்றாங்கன்னு கேக்குறாரு. சார் அவங்க ஃபர்ஸ்ட் 2 ரவுண்ட் இன்டர்வியூ பாஸ் பண்ணிட்டாங்க, இப்ப ஹெச்ஆர் ரவுண்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த பொண்ணு எழுந்து நின்னு சொல்ல, ஓ thanks அப்படின்னு சூர்யா சொல்ல, ஓகேங்க சார்ங்கிறாங்க அந்த பொண்ணு. நிலாவை நிதானமா பாத்துக்கிட்டே ஒரு கேபின்குள்ள போறாரு ஆஸ்திரேலியன் மாப்பிள்ள. உள்ளர வந்ததும் ஹேய் வாசு ஹவாரியோன்னு கேட்க, டேய் மச்சான் குட் அப்படின்னு அவரும் கையை கொடுத்துட்டு இவரை ஹக் பண்ணிக்கிறாரு. சூர்யா அவர்கிட்ட ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்டர்காம் ரிங் ஆகுது. இருக்கிற ரிசப்ஷன் பொண்ணு எஸ் சார் ஓகேங்க சார் அப்படின்னு வச்சிடுறவங்க நிலா உங்களை உள்ளர கூப்பிடுறாங்கன்னு சொல்றாங்க. Thank you மேம்னு நிலா எழுந்து அந்த கேபின்குள்ள போய் எக்ஸ்கியூஸ் மீ சாருங்கிறாங்க. ஆ சிட் சிட் அப்படின்னு சொல்ல நிலா உட்கார்றாங்க. அது வரல முதுகு காட்டி உட்கார்ந்திருந்த சூர்யா அப்படியே ஸ்லோ மோஷன்ல திரும்புறாரு. நிலா அதிர்ச்சியோட அப்படியே மெதுவா எழுந்திருக்க, என்ன நிலா ஷாக் ஆயிட்டியா? ஆஸ்திரேலியாவுல இருக்க வேண்டிய ஆளு இங்க ஹெச்ஆரா இருக்கேன்னு பாக்குறியா? ஹெச்ஆர் எல்லாம் இல்ல, இது என்னோட ஃப்ரெண்டோட கம்பெனி, கிட்டத்தட்ட என் கம்பெனி மாதிரி தான் வச்சுக்கோ. ஏன் என்ன வேண்டான்னு சொல்லிட்டு என்னை விட 10 டைம்ஸ் பெட்டரா இருக்க வேற யாரையாவது கல்யாணம் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, போயும் போய் ஒரு டிரைவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஓட்ட வீட்டில் தங்கிக்கிட்டு இப்படி கம்பெனி கம்பெனியா வேலை தேடி ஃபைலை தூக்கிக்கிட்டு ஏறி இறங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு சூர்யா ரொம்ப நக்கலா சிரிச்சிட்டு இருக்க, நான் ஹெச்ஆர் தான் பார்க்க வந்தேன், உன்னை பார்க்க வரல அப்படின்னு நிலா வேகமா வெளியே திரும்ப ஹலோ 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 அப்படின்னு கூப்பிட நிலா நிக்கிறாங்க. அந்த ஆப்பிரிக்கன் எலிஃபென்ட் பக்கத்துல வந்து நின்னு, இங்க பாரு நான் சொன்னாதான் உனக்கு இங்க வேலையே கிடைக்கும், இது என் ஃப்ரெண்டு கம்பெனின்னு சொல்றேன், நீ என்னமோ ஹெச்ஆரை பார்த்து வேலை வாங்கிட முடியுங்கிற மாதிரி போற அப்படின்னு சொல்லி மறுபடியும் சிரிச்சிட்டு, உனக்கு எப்படி ஒரு ப்ரப்போசல் கொடுத்தேன், நீ மட்டும் என்ன கல்யாணம் பண்ணியிருந்தா இந்நேரம் நாம ரெண்டு பேரும் ஆஸ்திரேலியால போய் இருந்திருக்கலாம், அங்க நான் உன்னை ராணி மாதிரி வாழ வச்சிருந்திருப்பேன், அதை விட்டுட்டு படிக்க போறேன் வேலைக்கு போறேன்னு இப்படி ஃபைல தூக்கிக்கிட்டு கம்பெனி கம்பெனியா ஏறி இறங்கிக்கிட்டு இருக்க, அழகா என் வீட்டை பார்த்துக்கிட்டு என்ன பார்த்துக்கிட்டு ஜம்முன்னு ஏசி காத்து வாங்கிக்கிட்டு வீட்டுல இருக்காம இப்படி வேலைக்கு தேடி லோ லோன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்க. ஆமா இங்க எவ்வளவு சேலரி தரதா சொன்னாங்க? ஒரு 15,000 or 20,000?
அதை வச்சு நீ என்ன பண்ண போற? இல்ல உன்னால என்னதான் பண்ண முடியும்? ஏன்டி இப்படி இருக்க அப்படின்னு ஆஸ்திரேலியன் மாப்பிள்ள கேட்டுட்டு இருக்க நிலா திரும்பி பாக்குறாங்க. என்ன முறைக்கிற? ஓகே இப்ப கூட ஒண்ணும் இல்ல, ஊன்னு அப்படியே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லு, அப்படியே ஆஸ்திரேலியா போயிடலாம் அப்படின்னு சூர்யா கேட்க முகத்தை திருப்பிக்கிறாங்க நிலா. என்ன 2 ரவுண்டு முடிச்சிட்டோம், இனிமே HR round தான், எப்படியும் வீட்டுல வேலை கிடைச்சிரும்னு லட்டு வாங்கி வச்சுட்டு வந்தியா? இப்ப வேலை கிடைக்காது, அச்சோ இப்ப நீ என்ன பண்ண போற? நீ பண்ணின பாவத்துக்கு தான் இப்படி திரும்ப திரும்ப எங்கிட்டயே வந்து சிக்கிற போல, இதுக்கு பேர் தான் நிலா கர்மா அப்படின்னு சூர்யா சொல்லிக்கிட்டே இருக்க, போடா நீயும் உன் கர்மாவுங்கிற மாதிரி நிலா கதவை திறந்துட்டு வெளியே போறாங்க. நிலா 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 அப்படின்னு சூர்யா கூப்பிட்டுட்டு இருக்க திறந்த கதவுல ஒரு கையை வச்சுக்கிட்டு திரும்பி ஒரு பார்வை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்காங்க நிலா. கோவமா ரிசப்ஷன் கேர்ள் கிட்ட வர்றவங்க HR பார்க்க தானே உள்ளர அனுப்புனீங்க, உள்ள வேற யாரோ இருக்காங்கன்னு நிலா சொல்ல, இல்லங்க மேடம் அவர் எங்க பாஸோட ஃப்ரெண்டு சூர்யா சார், அவர் உங்களை ஒரு தடவை பார்க்கணும்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க எந்த பதிலும் சொல்லாம நிலா அங்கிருந்து வந்துடுறாங்க. சோழன் வண்டியை அதே இடத்துல நிறுத்திட்டு மொபைலை வச்சு ஏதோ பார்த்துக்கிட்டு இருக்க வெளியே வர்ற நிலா சோழனை பார்த்துட்டு ஐயோ இவன் வேற கலாய்ப்பானே அப்படின்னு அழுத்துக்கிட்டே இறங்கி வர்றாங்க. அவங்க மெதுவா வந்து சோழனோட சைட்ல நிக்க டக்குன்னு திரும்பி பாக்குற சோழன், என்னங்க அதுக்குள்ள வந்துட்டீங்க, அவ்வளவுதானா, வேலை கிடைச்சிருச்சா அப்படின்னு கேட்க நிலா ஒரு பார்வை பார்த்துட்டு பேசாம குனிஞ்சிக்கிறாங்க. ஓ கிடைச்சிருச்சா, வேலை கிடைச்சவொன்னே உங்க முகத்துல ஒரு திமிர் வந்துருச்சு, இனிமே என்னெல்லாம் நீங்க கண்டுக்கவே மாட்டீங்க, அதுலயும் குறிப்பா என்ன நீங்க கண்டுக்கவே மாட்டீங்க, கார் வாங்குவீங்க, ஃபிளைட் வாங்குவீங்க, அப்புறம் ஒரு நல்ல மழை பெய்யறப்ப கையில ஒரு காஃபியை வச்சுக்கிட்டு சில் பண்ணுவீங்க அப்படின்னு சோழன் பேசிக்கிட்டே இருக்க அமைதியா நின்றுட்டு இருந்த நிலா கடகடன்னு அங்கிருந்து போயிடுறாங்க. என்னங்க பேச பேச நீங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்கீங்க, ஏங்க இருங்க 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 அப்படிங்கிறாரு சோழன். நிலா வண்டியை ஓபன் பண்றதை ட்ரை பண்றதை பார்த்துட்டு வண்டியை முதல்ல அன்லாக் பண்ணணும் அப்படின்னு அன்லாக் பண்ணிட்டு இப்ப தரங்கன்னு சொல்ல கார் கதவை திறந்து ஏறி உட்கார்ந்துடுறாங்க நிலா. அவங்க கதவை சாத்திட்டு அமைதியா உட்கார உள்ளர வந்து உட்கார்ற சோழன், என்னங்க என்னாச்சு, வேலை கிடைக்கலையான்னு கேக்குறாரு. அப்படின்னு தலையாட்டுறாங்க நிலா. சோழன் வர்ற சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அப்போ ஊத்திக்கிச்சான்னு கிண்டலா கேக்குறாரு. 99.9% வேலை கிடைச்சிரும்னு சொன்னீங்க, இந்த 0.1%ல ஊத்திக்கிச்சோ, ஏங்க என்னாச்சுங்க சொல்லுங்க அப்படின்னு சோழன் கேட்க, சூர்யா அப்படின்னு நிலா சொல்ல புரியலங்கிறாரு சோழன். சூர்யா அப்படின்னு நிலா மறுபடியும் கத்த, ஓ சூர்யா படத்துக்கு போகணுமா, அவ்வளவுதானா, போலாங்க இருங்க, டிக்கெட் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துருவோம் இருங்கன்னு மொபைலை வேகமா எடுக்கிறாரு சோழன். எடுத்து பார்த்துட்டு ஐயோ டைம் ரொம்ப கம்மியா இருக்கு, நம்ம நேர்ல போய் எடுத்துக்கலாமான்னு சோழன் கேட்க பயங்கர கடுப்புல இருந்த நிலா கையில இருக்க பர்சை வச்சு லொட்டு லொட்டு லொட்டுன்னு அடிக்கிறாங்க சோழனை. சோழனுக்கு ஒண்ணுமே புரியல, திடீர் தாக்குதலா இருக்கேன்னு திகைச்சு போனவர், ஏங்க அடிக்காதீங்க அடிக்காதீங்க, வலிக்குதுங்க அடிக்காதீங்க, என்னாச்சுங்க, எதுக்கு என்ன போட்டு இப்படி அடிக்கிறீங்க அப்படின்னு அதிர்ச்சியோட கேட்கிறாரு. உள்ளர அந்த மடையன் சூர்யா உட்கார்ந்துருக்கான் அப்படின்னு நிலா கோவத்துல கத்த, எந்த சூர்யான்னு தோலை தடவிக்கிட்டே கேட்கிறாரு சோழன். அதாங்க வைப்ரேஷன் மண்டையன் சூர்யா அப்படின்னு நிலா சொல்ல, ஆ அவனா, ஏங்க அவன் இங்க என்னங்க பண்றான் அப்படின்னு சோழன் கேட்க, தெரியல, இது அவன் ஃப்ரெண்டு கம்பெனியா, HR இருப்பாங்கன்னு உள்ளர போனா அவன் உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னு நிலா சொல்ல, என்னங்க அவன் தலையில என்ன GPS வச்சிருக்கானா, நீங்க போற இடத்துக்கெல்லாம் உங்களை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு சோழன் கேட்க, எல்லாம் என் நேரம், எவ்வளவு திமிரா பேசுறான் தெரியுமா, இந்நேரம் நீ ஆஸ்திரேலியா வந்திருந்தா அப்படி இருந்திருக்கலாம் இப்படி இருந்திருக்கலாம், இப்ப வேலை தேடி கம்பெனி கம்பெனியா அலையறன்னு பேசுறான், நான் என்ன பண்ணா இவனுக்கு என்னவா, ஆபீஸா இருக்கேன்னு அவன் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு சும்மா இருந்தேன், இல்ல நான் அடிச்சு மண்டையை உடைச்சிருப்பேன், எனக்கு அவனை பார்த்தாலே எரிச்சலா இருக்குங்க, திரும்ப திரும்ப என் முன்னாடியே வந்து நிக்கிறான் அப்படின்னு நிலா கோவத்துல கொந்தளிச்சிட்டு இருக்க, இருங்க அவன் உள்ளதான் இருக்கானான்னு சோழன் கேக்குறாரு. ஆமா அப்படின்னு நிலா சொல்ல, இருங்க நான் வந்துடுறேன்னு வண்டியை விட்டு இறங்க போறாரு சோழன். உடனே கையை பிடிச்சி ஆ அப்படின்னு நிலா சொல்ல, சோழன் அப்படியே ஸ்லோ மோஷன்ல திரும்புறாரு. ஏன்னா நிலா ரொம்பவே உரிமையா அவரோட கையை பிடிச்சி தடுத்திருக்காங்க. சோழன் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறத பார்த்து டக்குன்னு கையை எடுத்துக்கிட்டு எங்க போறீங்கன்னு கேக்குறாங்க நிலா. அதாங்க அவன் உங்களை இன்சல்ட் பண்ணி பேசியிருக்கான், அவனால நீங்க இப்படி ஹர்ட் ஆகி உட்கார்ந்துருக்கீங்க, இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் போய் என்னன்னு கேட்டு வர வேணாமா, இருங்க வந்துடுறேன்னு மறுபடியும் சோழன் இறங்க போக, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நிலா முகத்தை திருப்பிக்க, இங்க பாருங்க உங்களை யார் வேணா என்ன வேணா சொல்லலாம், கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கானா அவன், நீங்க இருங்க நான் போய் கேட்டு வந்துடுறேன் அப்படின்னு சோழன் இறங்க போக, ஐயோ ப்ளீஸ் நான் சொல்றேன் இல்ல வேண்டான்னு அப்படின்னு நிலா சொல்ல, அதெல்லாம் முடியாதுங்க, நான் போய் கேட்டே தான் தீருவேங்கிறாரு சோழன். ரொம்பவே டென்ஷன் ஆகுற நிலா, ஐயோ அது ஆபீஸ், அங்க சீன் கிரியேட் பண்ணா நல்லா இருக்காது, நான் இன்னும் 4 இடத்துக்கு வேலை தேடி போகணும், இது ரொம்ப சின்ன இண்டஸ்ட்ரிங்க, எல்லாருமே இன்டர் கனெக்டடா இருப்பாங்க, தேவையில்லாம பிரச்சனை பண்ண வேண்டாம், நீங்க போய் சண்டை போட்டா அது என் வேலையை தான் பாதிக்கும், வேண்டாம் விடுங்கன்னு நிலா சொல்ல, சரிங்க சரிங்க, அப்போ நாம இங்கேயே வெயிட் பண்ணுவோம், எப்படி அவன் வெளியே வருவான்ல, வந்தவனையே போட்டு ஒரு 4 இழு இழுத்துறேன், அப்ப அவன் அடங்குவான்ல அப்படின்னு சோழன் சொல்ல தவிப்பா பாக்குறாங்க நிலா. ஏங்க அந்த வைப்ரேஷன் மண்டையை ஆஸ்திரேலியா போகாம இங்க என்னங்க பண்றான், யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஆஸ்திரேலியா போய் தொலைய வேண்டியதானே அப்படின்னு சோழன் சொல்ல, அவன் எப்படியோ போறான் விடுங்கிறாங்க நிலா. கிளம்புங்கன்னு நிலா சொல்ல, அதை எப்படிங்க கிளம்ப முடியும், அவன் வரட்டும் அப்படின்னு சோழன் சொல்ல, ஐயோ தயவு செஞ்சு கிளம்புங்க, எனக்கு இங்க இருந்து போனா போதும்னு இருக்கு அப்படின்னு நிலா ரொம்பவே சங்கடத்தோட சொல்ல, சரி சரி டென்ஷன் ஆகாதீங்க போலாம், அவனை விட்டுட்டு போக மனசே வரமாட்டேங்குதுங்க அப்படின்னு சோழன் சொல்ல, ஏங்க ப்ளீஸுங்க போங்க அப்படின்னு நிலா ரொம்பவே கம்பல் பண்ணி சொல்ல, சரின்னு சீட் பெல்ட்டை போட்டுட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்றாரு சோழன். மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.